உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் அண்ணன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ,
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஆகிய how is it Tamil Ashiq மற்றும் எபினேசர் மேலும் திலக் இவங்க 3 பேரும் ஒரு கொஸ்டினை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்டை நம்ம பார்க்கலாம். How to live in YouTube, நண்பா லைவ் டெலிகாஸ்ட் எப்படி பண்ணுறது, ப்ரோ லைவ் எப்படி பண்ணுறது. நான் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பண்ணதே உங்களுக்காகத்தான். அந்த லைவ்லேயே அதையும் நான் சொல்லியிருப்பேன். லைவ் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஸ்கிரீன் ரெக்கார்டையும் ஓப்பன் பண்ணிட்டேன். பட் ரெக்கார்டுன்னு ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்குமே, அந்த பட்டனை நான் அமுக்க மறந்துட்டேன். சாரி. அதனால லைவ் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ அப்போதைக்கு அப்லோட் பண்ண முடியல. ஓகே, லைவ் எப்படி பண்ணுறதுன்றதை இப்போ பார்க்கலாம். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ண பிறகு இந்த ரைட் சைடில் அப்லோட் ஐக்கன் இருக்கும், அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ் ரைட் சைடில் லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்க கெட் ஸ்டார்டட் அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ லைவ் டேஷ்போர்ட் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் லெஃப்ட் சைடில் ஈவெண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ இந்த பேஜ் ரைட் சைடில் நியூ ஈவெண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இங்க தான் நம்ம லைவ் பண்ண போகிறோம். எப்பயும் போல டைட்டில் கொடுங்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, டேக் கொடுங்க, மானிடைஸ் கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பண்றவங்க கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைவ் பண்றதுக்கும் ஆட்ஸ் வரும், அதுல உங்களுக்கு ஏர்னிங்கும் வரும். இங்க பப்ளிக், அன்லிஸ்டட், பிரைவேட்னு இருக்கும். டிஃபால்ட்டா பப்ளிக் தான் இருக்கும். நீங்க லைவ் பண்றதை கூகுள் பிளஸ்லயும் ட்விட்டர்லயும் ஷேர் பண்ணலாம். அதனால இதை டிக் பண்ணிக்கோங்க. இங்க டைப்னு இருக்கும். டிஃபால்ட்டா குயிக்ல தான் செலக்ட் ஆயிருக்கும். அதனால தான் கூகுள் ஹேங் அவுட் மூலமா லைவ் பண்ண முடியும். இப்போ இந்த ரைட் சைட்ல கோ லைவ் now அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ரெடி டு கோ அப்படின்னு ஒரு பாப்அப் வரும், ஓகே கொடுங்க. இப்போ நீங்க லைவ் பண்றதுக்கு ஸ்ட்ரீமிங் 100% கம்ப்ளீட் ஆகணும். 100% கம்ப்ளீட் ஆன பிறகு ஸ்டார்ட் பிராட்காஸ்ட்னு ஒரு கிரீன் கலர் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பாப்அப்க்கு ஓகே கொடுங்க. நீங்க இப்போ லைவ்ல இருக்கீங்க. உங்க லைவ் கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்றதுக்கு ஈவெண்ட்ஸ் பேஜ் போங்க. உங்க லைவை கிளிக் பண்ணுங்க. உங்க லைவை நீங்களே பார்க்கலாம். இந்த ரைட் சைட்ல லைவ் சாட் பண்ணுவாங்க, அதை பார்த்துட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. இந்த லைவை நீங்க ஸ்டாப் பண்றதுக்கு இந்த ஸ்டாப் பிராட்காஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. 5 செகண்ட்ல ஸ்டாப் ஆயிடும். இந்த லைவை நீங்க ஸ்டாப் பண்ண பிறகு இந்த லைவ் வீடியோவை வீடியோ மேனேஜர்ல நீங்க பார்க்கலாம். அப்லோட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு ஏதாவது எடிட் பண்ணணும்னா எடிட் பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், Online Tamil. நன்றி.